Hi hello friends, welcome to Cine Breaking. Family ஆடியன்ஸை கவர் பண்ணி மூவி எடுக்கிறதுல இயக்குனர் பாண்டியராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கில்லாடி. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு அப்புறம் பாண்டியராஜோட இயக்கத்துல வெளியே வந்திருக்கிற மூவி தான் தலைவன் தலைவி. நேற்று ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்ஸ்ல வந்து தலைவன் தலைவி மூவி ரிலீஸ் ஆயிருக்கு. ஓவரால் ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தா தியேட்டர் வைப் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ தான் வந்து பார்த்தா வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூவா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இந்த மூவியோட ரிவ்யூ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கன்னடக்குள்ள பார்த்தீங்கன்னா சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பண்ணி பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், கன்னடக்குள்ள போலாம். மதுரை ஆனைமலையில ஸ்டார்ட் ஆகிற இந்த ஸ்டோரி ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவா எல்லா கேரக்டரையுமே வந்து பார்த்தா ப்ராப்பரா இன்ட்ரோ கொடுத்து ஒரு குலதெய்வம் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ற மாதிரி இந்த ஸ்டோரியை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருக்கிற Vijay Sethupathi அண்ட் Nithya Menen தங்களுக்குள்ள ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைனால கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிருக்கிற Nithya Menen அது Vijay Sethupathi. விஜய் சேதுபதிக்கே தெரியாம Nithya Menen வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியை கூட்டிட்டு தன்னோட குழந்தைக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக அதே சேம் குலதெய்வம் கோயிலுக்கு வராங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட Vijay Sethupathi சேம் குலதெய்வம் கோயிலுக்கு வர அங்க ஏற்படுற பிரச்சனை அதை பஞ்சாயத்து பண்றதுக்காக உக்கார்ற நாலு பேரு அங்க அப்படியே ஸ்டோரியை கட் பண்ணி ஃபிளாஷ்பேக் போறதும் அகைன் ரியாலிட்டிக்கு வரதும் ஃபிளாஷ்பேக் போறதும் அகைன் ரியாலிட்டிக்கு வந்து அங்க நடக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரி வந்து பார்த்தோன்னா மூவ் ஆகுது. படத்தோட ஸ்டோரி என்னன்னா, மதுரையில பரோட்டா கடை வச்சிருக்கிற பரோட்டா மாஸ்டர் தான் Vijay Sethupathi. டபுள் எம்ஏ அப்படின்னு போய் சொல்லி Nithya Menen வந்து பார்த்தோன்னா போய் பொண்ணு பார்த்துட்டு வராரு. அதுக்கப்புறம் இவங்க பரோட்டா சாப்பிட்டே தங்களுக்குள்ள வந்து பார்த்தோன்னா காதலை வளர்த்துக்கிறாங்க. பட் ஆனால் பொண்ணு வீட்டில் Nithya Menen சைடில் வந்து பார்த்தோன்னா Vijay Sethupathi ஒரு பொறுக்கி, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா ரவுடிசம் பண்றவங்க, இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பட் ஆனால் இதை கேள்விப்பட்ட Vijay Sethupathi பொண்ணு வீட்டுக்கு போய் தகராறு பண்ண Nithya Menen வந்து பார்த்தா தான் வீட்டையும் எதிர்த்து வந்து Vijay Sethupathi கூட பைக்ல போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் Vijay Sethupathi வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அதாவது எல்லார் வீட்லையும் நடக்கிற மாதிரி இந்த மாமியார் மருமக பிரச்சனை அந்த நாத்தனார் மருமக பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு Vijay Sethupathi வீட்டுல நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனையை வந்து பார்த்தோன்னா ஒரு பக்கம் மாமியார் தூண்டி வருது, இன்னொரு பக்கம் நாத்தனார் தூண்டி வருது, இன்னொரு பக்கம் Nithya Menen அவங்க அம்மா தூண்டி வருதுன்னு சொல்லி அவங்களுக்கு நட அவங்க வீட்டுக்குள்ள நடக்கிற இந்த பிரச்சனைகளால Nithya Menen அடிக்கடி கட்டப்பை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறதும் திரும்பி வர்றதும், Vijay Sethupathi Nithya மேனனுக்கும் அடிக்கடி வர அந்த பிரச்சனை, அகைன் இவங்க பிரியறதும் சேர்றதும் பிரியறதும் சேர்றதும் சொல்லிட்டு இந்த ஸ்டோரி வந்து மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. ஸ்டோரியோட எண்டிங்ல Vijay Sethupathi Nithya Menen பிரிஞ்சாங்களா இல்ல சேர்ந்தாங்களா இல்ல பிரிஞ்சும் சேர்ந்தாங்களான்றது தான் வந்து பார்த்தோன்னா இதோட மூவியோட கிளைமேக்ஸ். ஃபைனலி இந்த மூவில வந்து பார்த்தோன்னா குடும்பங்களுக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகளால தான் பிரிவு வருது. இந்த பிரச்சனையை வந்து உக்காந்து பேசினாலே வந்து பார்த்தோன்னா ஒரு தீர்வு கிடைச்சிடும். பட் ஆனால் நம்ம தான் உக்காந்து பேச மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தை தான் வந்து பார்த்தோன்னா இயக்குனர் பாண்டியராஜ் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மூவில ஆகாச வீரனா வர Vijay Sethupathi வந்து பாத்தீங்கன்னா நான் பேசல மேடம் நான் பேசல மேடம் அப்படின்னு சொல்லி கத்துறதா இருக்கட்டும், கோச்சிக்கிட்டு கட்டு போய் தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போற தன் மனைவி காலில் விழுந்து கெஞ்சுற சீனா இருக்கட்டும், ஒரு ஃபைட்டு சண்டைன்னு வந்துட்டா திமிரிட்டு போய் சண்டை போற சீனா இருக்கட்டும், தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை வந்து பார்த்தா ரொம்ப கச்சிதமா நடிச்சிருக்காரு. நானா பார்த்து கல்யாணம் பண்ண நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல தான் அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு Vijay Sethupathi கூட பைக்ல போயிட்டு கல்யாணம் பண்ற சீனா இருக்கட்டும், ஆஃப்டர் கல்யாணத்துக்கு அப்புறம் Vijay Sethupathi கூட சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயங்கரமா சண்டை போட்டு கட்டப்பையை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போற சீனா இருக்கட்டும், Nithya Menen வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து இந்த மூவில வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோகி பாபு, காளி வெங்கட், ஆர் கே சுரேஷ், மைனா நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ கேரக்டர்ஸ் இருந்தாலும் மூவி ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னாக்க தியேட்டருக்குள்ள ஆடியன்ஸ் கிட்ட கிளாப்ஸ் வாங்குறது வந்து யோகி பாபு தான். மூவி ஃபுல்லாவே ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் வர யோகி பாபு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கவுண்டர் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட எல்லா சீன்லயுமே வந்து கிளாப்ஸ் வாங்கிட்டே இருக்காரு. யோகி பாபுவோட காமெடி இந்த மூவிக்கு மிகப்பெரிய பிளஸ் அப்படின்னா இன்னொரு மிகப்பெரிய பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சாங்ஸும் தான். மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன் அவர் வேலையை வந்து கச்சிதமாவே பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ஆல்ரெடி பட்டை கிளப்பிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஃபைனலி இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு மாதிரி பாசிட்டிவாவே வந்துட்டு இருக்கு. பட் சேம் டைம் இந்த மூவியோட நெகட்டிவ் பார்க்கணும் இல்லையா, ஜென்ரல் ஆடியன்ஸ். ஸோ அவங்க என்ன திங்க் பண்றாங்க அப்படின்னா, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல வந்து பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருப்பாரு. பட் ஆனால் அந்த மூவில அது ரசிக்கும்படி இருந்துச்சு. பட் ஆனால் இந்த மூவிலையும் சேம் அதே மாதிரி தான் மூவி ஃபுல்லாவே Vijay Sethupathi வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கத்திக்கிட்டே இருக்காரு. அது கொஞ்சம் ஒரு மாதிரி காது வலிக்குது தான், வலிக்குது இல்ல காதுல இருந்து ரத்தமே வருது. மூவியோட ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதிக்கும் Nithya Menen க்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க Nithya Menen மாமியார் வீட்டுக்கு வர்றதா இருக்கட்டும், இங்க மாமியார் வீட்டுல யூஸ்வலா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில மாமியார் மருமகளுக்குள்ள வர சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சகஜம் தான். பட் ஆனால் இந்த மூவில அது கொஞ்சம் ரொம்ப ஓவர் டோஸ் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன்னா சும்மா Nithya Menen அவங்க அம்மா தூண்டி வர்றதா இருக்கட்டும், இங்க மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா இங்க Nithya Menen ஓட நாத்தனார் தூண்டி வர்றதா இருக்கட்டும், எப்ப பாரு இவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, Nithya Menen கோச்சிட்டு கட்டப்பை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறது திரும்பி வர்றது, கட்டப்பை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறது திரும்பி வர்றது, ஏதோ ஒரு சீரியலா பாரதி கண்ணம்மா சீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நடந்தே நிலாவுக்கு போவாங்க இல்லையா, அதையே வந்து பார்த்தீங்கன்னா Nithya Menen வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவில மிஞ்சிடுவாங்க போல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சலுப்பு தட்டுது. திரும்பி திரும்பி வந்த காட்சியே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த மூவி வந்து சலுப்பு தட்டுது அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷ் நாராயணோட மியூசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்லை. கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா காமெடி பண்றன்ற பேர்ல என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. சம்டைம்ஸ் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து காமெடியாவே தோணலை, சும்மா உட்காந்து பேன் பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் இந்த மூவி இருக்கு. இந்த மூவில யோகி பாபுவோட காமெடி மட்டும் இல்லைன்னா இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா பிலோ ஆவரேஜுக்கும் போயிடும். எதனால அப்படின்னா இந்த மூவில ஸ்டோரியே இல்லைங்க. ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லெஸ் தான். ஸ்க்ரீன் பிளேவில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரியவே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணியிருக்காரு இயக்குனர் பாண்டியராஜ். ஃபைனலி இந்த மூவிக்கு நம்ம சேனல் சார்பாக தர ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா five out of two point five. So நீங்கள் இந்த மூவியை தேட்டருக்கு போய் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட பர்சனல் ரேட்டிங் கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவி ரிவ்யூவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, tata.